Hi, welcome to Amma Win Anjarai Petti. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொடிமாஸ். நம்பவே மாட்டீங்கங்க, 2 நிமிஷத்தில் இந்த சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் பெரிய சைஸாக. அதை கட் பண்ணி வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் கையால் ஒரு பிடி தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பில்லை, பெரிய வெங்காயம் நல்ல பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து வெடிக்க விடுங்க. இது வெடித்து வரும் பொழுது நம்மளோட பச்சை மிளகாவை சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பில்லை. நம்ம பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்குறது தாங்க இதோட ரிச்சான டேஸ்ட்டே கொடுக்கும். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடுகு உளுந்து இதெல்லாம் சேரும்போது ஒரு நல்ல கமகமான ஒரு வாசம் வரும். அதுதான் இந்த உருளைக்கிழங்கு ரிச்சான டேஸ்ட்டே கொடுக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா நான் கிழங்கு வேக வைக்கும் பொழுதே நான் அதுக்கான உப்பை சேர்த்துட்டேன். ஸோ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி வதங்கி வரும் பொழுது இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு உளுந்து, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரட்டும். லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி வரும், அதுதான் நல்ல ஃப்ளேவரே. ஸோ அந்த மாதிரி வர நேரத்தில் நம்ம வச்சுருக்க தேங்காவை இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இந்த டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இது கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, முட்டை குழம்பு எல்லாத்துக்கும் பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. நம்மளோட முட்டை குழம்பு ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டோட காம்பினேஷனும் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. மறக்காமல் Amma Win Anjarai Petti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.